Praise the Lord. மே மாத வாக்குத்தத்தத்தை தியானிப்போமா? நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்தில் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? குடும்பத்தில் சமாதானம் இல்லாமலா? சரீரத்தில் சுகம் இல்லாமலா? அல்லது வேலையில் முன்னேற்றம் இல்லாமலா? அல்லது உங்களுக்கு தேவையான பணம் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உபத்திரவம் படுகிறீர்களா? நிச்சயமாக உங்களுடைய உபத்திரவம் அனைத்தும் உங்களை விட்டு நீக்கி போடுவது கர்த்தருக்கு மிகவும் மிகவும் லேசான காரியம். இதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த மே மாதத்திலே தகப்பனை காலெடுத்து வைக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிப்பீராக. அவர்கள் பிள்ளைகள் வாழ்விலோ, அவர்கள் குடும்பத்திலோ, அவர்கள் ஊழியத்திலோ, அவர்கள் பெற்றோர்கள் வாழ்விலோ, அவர்கள் கணவன் மனைவி ஆண்டவரை யார் வாழ்வில் உபத்திரவங்கள் தொடர்ந்திருக்கிறதோ அவர்கள் வாழ்வில் இருக்கிற உபத்திரவங்கள் அனைத்தும் பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போகட்டும் ஐயா. தகப்பனே, அவர்கள் உபத்திரவங்களெல்லாம் நீங்களாக்கி விடுவிக்க நீர் நல்லவரும் வல்லவருமாயிருக்கிறீரப்பா. இந்த மே மாதம் அப்பா இந்த வேதத்தை தியானிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான மாதமாக இருக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். God bless you.